சிக்கல் சிங்காரவேலன் கோயில். இந்த கோயிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிடும் என்பது ஐதீகம். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் எனும் ஊரில் ஸ்ரீவேல் நெடுங்கண்ணி அம்மன் சமேத ஸ்ரீ நவநீதேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் எண்பத்து மூன்றாவது தலமாகும். இக்கோயிலின் ராஜகோபுரம் சுமார் எண்பது அடி உயரத்தில் ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. இங்கு சிங்காரவேலவர் தனிச்சன்னதியிலும் கோமளவல்லி தாயார் சமேத ஸ்ரீ கோலவாமன பெருமாள் தனி கோயில் கொண்டும் அருள்பாலிப்பது தனி சிறப்பாகும். சிறிய காட்டு மலையாக காணப்படும் இத்தலத்தை தரிசிக்க பனிரெண்டு படிகள் ஏறி நடக்க வேண்டும். கீழே படியின் அருகில் தல விநாயகர் சுந்தர கணபதி என்ற திருநாமத்துடன் வீற்றிருக்கிறார். மேலே மண்டபத்தில் வெண்ணெய்பிரான் சன்னதி உள்ளது. சிங்காரவேலவர் உற்சவமூர்த்தி உள்ள சன்னதியும் உள்ளது. கோயிலின் தல வரலாறு. இந்த கோயிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒருமுறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் அந்த பசுவிற்கு சாபம் வழங்கினார். சாபத்தினால் மிகவும் கவலையுற்று காமதேனு இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரினார். மனம் இறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உண்டு. அங்குள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அதன்படியே இன்றைய சிங்காரவேலவர் கோயில் அமையப்பெற்றுள்ள இடத்தில் உள்ள குளத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்றார் காமதேனு. அதன் பொருட்டு காமதேனு பசுவின் மடியில் பெருகிய பால் பாற்குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்னும் புனித குளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பாலில் இருந்து கிடைத்த வெண்ணையை கொண்டு அங்கேயே சிவலிங்கம் வடித்து வழிபட்டார். தன்னுடைய பூஜை முடிந்த பின்பாக அந்த சிவலிங்கத்தை அவர் எடுக்க முற்பட்ட போது அது சிக்கிக்கொண்டு வர மறுத்தது. அதன் பொருட்டு இந்த ஊருக்கு சிக்கல் என பெயர் வந்தது என்ற நம்பிக்கை உள்ளது. சிக்கல் சிங்கார வேலவரை தரிசித்தால் சிக்கல் யாவும் நீங்கிடும் என ஐதீகம். இங்கு முருகபெருமான் அம்மையப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அதனால் இங்கு சிங்காரவேலவர் குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். சமயக்குரவர்களால் பாடல் பெற்ற பழமை வாய்ந்த இக்கோயிலில் சிங்காரவேலவர் வீற்றிருக்கும் சன்னதி தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த தலத்தில் எழுந்தருளும் சிங்காரவேலவர் அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கிக் கொண்டு திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழாவின் போது அன்னையிடம் இருந்து வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுகிறது. இங்கிருக்கும் முருகபெருமானிடம் ஒரு அதிசயம் நிகழ்வதுண்டு.
அதாவது சூரபத்மனை வதைக்க இந்த இடத்தில்தான் முருகபெருமான் சக்தி தேவியிடம் வேல் வாங்கினார் என்பது புராணம். எனவே இங்கிருக்கும் அம்பாள் வேல் நெடுங்கண்ணி என்று அழைக்கப்படுகிறார். சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் இங்கே அம்பாளிடம் இருந்து முருகன் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. அவ்வாறு அவர் வேல் பெறும் ஒவ்வொரு முறையும் முருகனுக்கு வியர்ப்பதை கண்கூடாக காணலாம். எழுபத்தி இரண்டு மாட கோவில்களில் ஒன்று. மேலும் மாமன்னன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட எழுபத்தி இரண்டு மாட கோயில்களில் ஒன்றாகும். தலவிருட்சம் குடமல்லிகை. தீர்த்தம் அமிர்த தாடகம் என்றழைக்கப்படும் ஸ்ரீஹர புஷ்கரணி, அதாவது பார்க்குளம். ஸ்ரீ கோலவாமன பெருமாள் நீராடி இத்தல இறைவனை வழிபட்ட தீர்த்தம் கயா தீர்த்தம், லட்சுமி தீர்த்தமாகும். இதுபோல் சைவமும் வைணவமும் இணைந்த கோயில்கள் தமிழகத்தில் சில மட்டுமே உள்ளன. இக்கோயிலை பற்றி திருஞான சம்பந்தர் மணங்குள் வாழை குதிகொள்ளும் மணமலர் பொய்கை சூழ் திடங்குள் மாமரையோரவர் மல்கிய சிக்கலுள் விடங்குள் கண்டத்து வெண்ணெய் பெருமானடி மேவிய அணிந்துவா மும்மடி யாரவர் அல்லல் அறுப்பரே என தேவாரத்தில் பாடியுள்ளார். மேலும் இத்தல முருகனை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் இரண்டு பாடல்கள் பாடியுள்ளார். கோயிலுக்கு முன்புறம் ஏழு நிலை கோபுரம் அமைந்துள்ளது. வாயிலை கடந்ததும் வரும் கார்த்திகை மண்டபத்தில் மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை எழுந்தருள செய்து அபிஷேக ஆராதனைகள் செய்வது வழக்கம். ஒரு சமயம் திருவானைக்கா ஆலயத்தில் யானையும் சிலந்தியும் ஈசனை பூஜை செய்து வந்தன. சிலந்தி தனது வாயில் இருந்து வரும் நூலால் வலைப்பின்னலை சிவலிங்கத்திற்கு மேல் அமைத்து இருந்தது. யானை காவிரி நீரை தன் துதிக்கையால் முகர்ந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தபோது தனது வலைப்பின்னல் அறுந்து போனதை எண்ணி கோபம் கொண்ட சிலந்தி அதை பழிவாங்க யானையின் துதிக்கையில் புகுந்து யானையும் சிலந்தியும் உயிரை விட்டன. சிவபெருமான் யானைக்கு முக்தி கொடுத்தார். சிலந்தியை சோழர் குலத்தில் அரசனாக பிறக்க செய்தார். அவ்வரசனை கோச்செங்கோட் சோழன். பிறக்கும் போதே இவரது கண்கள் சிவந்திருந்தமையால் செங்கணான் என்னும் அழைக்கப்பட்டான். போன ஜென்ம பகை காரணமாக அச்சோழ மன்னன் யானை புகாத ஏழு மாட கோயில்கள் அமைத்தான். அக்கோயில்களில் சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயமும் ஒன்றாகும். இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்புகளில் ஒன்று. அருள்மிகு ஸ்ரீ கோமளவல்லி அம்பாள் உடனுறை ஸ்ரீ கோலவாமன பெருமாள் திருக்கோயில். இத்தல பெருமாள் கோலவாமன பெருமாள் என்ற திருநாமத்துடன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். நவநீதீஸ்வரர் கோயிலில் தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறும். சிக்கல் சிவாலயத்தில் சைவ வைணவ பேதமில்லாமல் அமையப்பெற்றுள்ள தனி கோயிலில் கோலவாமன பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிப்பதும் ஸ்ரீ வரத ஆஞ்சநேயர் தனிச்சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருவது குறிப்பிடத்தக்கவையாகும். பெருமாள் தல வரலாறு. ஒருமுறை தேவர்கள் அசுரகுலத்தை சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தியால் தங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள் குறித்து மகாவிஷ்ணுவின் திருவடியில் விண்ணப்பம் ஒன்றை வைத்தார்கள்.
அதற்காக திருமால் வாமன அவதாரம் எடுத்தபோது இங்கு வந்து இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவனை வழிபட்டு அசுரகுரு சுக்கிராச்சாரியார் அருள் பெற்ற மகாபலியை அழிக்கும் ஆற்றல் பெற்றதாக புராணம் வாயிலாக கூறப்படுகிறது. எனவே இத்தல பெருமாள் கோலவாமன பெருமாள் என்ற திருநாமத்துடன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். ஆதலால் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள சிவனையும் மகாசக்தியையும் முருகன், பெருமாள் மற்றும் ஹனுமனையும் தரிசனம் செய்பவர்களுக்கு எந்த ஒரு துஷ்ட சக்திகளின் பாதிப்பும் ஏற்படாது என்பது ஐதீகம். கோயிலில் நடைபெறும் முக்கிய விழாக்கள். சிக்கல் சிங்காரவேலவர் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவ விழாவும், ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் கந்தசஷ்டி விழாவும், கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை விழாவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இக்கோயிலில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறும். இங்கு வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் வெண்ணெய்நாதருக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் உச்சிக்கால பூஜையின் போது வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த சிக்கல் சிங்காரவேலவர் கோயில் அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இத்தலத்தில் அன்னை உமையவள் முருகபெருமானுக்கு சூரனை வதம் செய்ய சக்தி எனும் வேல் வழங்கியதால் வேல் நெடுங்கண்ணி என்னும் சக்தியாதாட்சியாக அருள் பாலிக்கிறாள். இங்கு மரகதலிங்கம், அதாவது மரகத விடங்கர் உள்ளது கூடுதல் சிறப்பாகும். சிக்கல் சிங்கார வேலவரையும் வெண்ணெய் பிரானையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் சகல சிக்கல்களும் தீர்ந்து நன்மைகள் பெறலாம் என்கின்றனர். தரிசன நேரம் காலை ஆறு மணிக்கு பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறக்கப்பட்டு மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு நடை அடைக்கப்படும். தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணிக்கு நடை அடைக்கப்படும். கோவிலின் அமைவிடம். இக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் பஸ் அல்லது ரயில் மூலம் நாகப்பட்டினம் வந்தடைந்து அங்கிருந்து நகர பஸ்களில் ஏறி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சிக்கல் என்ற ஊரில் இறங்கி கோயிலை வந்தடையலாம். அல்லது திருவாரூர் வந்தடைந்து அங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிக்கல் வந்து இறங்கி சாமி தரிசனம் செய்யலாம். நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.